அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சங்கரலிங்காய நம. உண்மை இறையன்பு உள்ளத்தில் இல்லாமல் நாம் செய்யும் பூஜை புனஸ்காரமும் வேஷமும் கோஷமும் ஆட்டமும் பாட்டமும் வானமும் வேடிக்கையும் மேளமும் தாளமும் கூத்தும் கொண்டாட்டமும் உண்மை இறையருளை அடைய முடியாது. இதுவெல்லாம் சிறு பிள்ளைகள் விளையாட்டு என்று சொல்லுவார் வள்ளற் பெருமான். நாம் சிந்தித்து பார்ப்போம். அதுதான் இது சிந்தனை துளிகள் என்று நாம் சொல்லுவது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவார் வள்ளுவர். எதையும் நாம் சிந்தித்து பார்க்கணும். நம்ம மனசாட்சிக்கு எப்படி சரியா படுகிறது என்பதை மட்டும்தான் நாம் செய்யணும். ஆனால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளணும், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளணும், எல்லாவற்றையும் கேட்கவும் வேண்டும். ஆனால் நமக்கென்ற ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் போது மகான்கள் சொல்லுவது உண்மை. அனைத்து மகான்களும் இதை சொல்லுகின்றார்கள். கடவுளை, உண்மை கடவுளை அறிந்து கொள்ளாமல் இந்த உலக மக்கள் வீணாக பண செலவும் கால செலவும் செய்கின்றார்களே தவிர உண்மை கடவுளை உணர இவர்கள் சிந்திப்பது கிடையாது. கடவுள் எங்கே இருக்கிறார்? கள்ளமில்லாமல் வெள்ள உள்ளமாய் தெல்ல தெளிவோடு உள்ளவர் இதயத்தில் பள்ளத்தை நோக்கி பாய்ந்திடும் வெள்ளம் போல் உள்ளத்தில் இறைவன் அமர்ந்திடுவாரே. உன் மனம் சுத்தமாக இருந்தால் நீ உண்மையுடையவனாக, ஒழுக்கமுடையவனாக, அன்புடையவனாக, அடக்கமுடையவனாக, பண்புடையவனாக, பணிவுடையவனாக, நீதி, நேர்மை, தர்மம், சத்தியம் என்பது உண்மையை கடைபிடித்து தன்னுயிர் போல மண்ணுயிர் அனைத்தையும் நினைத்து வாழக்கூடியவர் உள்ளமே இறைவன் இருக்கக்கூடிய உள்ளம். இதுதான் என்னுடைய கருத்து, அசைக்க முடியாத கருத்து, அதில் சந்தேகமே கிடையாது. அப்படி வாழ்ந்தமையானால் நீகேன் மறிக்கினும் நின்னை யாம் விட்டு போகோம் எனவ பொருந்திய பொன்னே என்று வள்ளற் பெருமான் சொன்னது போல கண்டிப்பாக நம் உள்ளத்தில் வந்து இறைவன் அமர்வார், நம்மோடு கலந்திருப்பார், நாம் சொல்லும் வார்த்தையில் பலிக்கும், நம்மை வழி நடத்துவார், நம்மை மீண்டும் இந்த பூமியிலே, இந்த சகதியிலே, இந்த சிற்றின்ப உலகத்திலே பிறக்க வைத்து வேதனைப்படவும் துன்பப்படவும் கஷ்டப்படவும் வைக்காமல் அழியாத பேரின்ப உலகத்திற்கு நம்மை அழைத்து சேர்த்து கொள்வார் என்பது அடியனுடைய அசைக்க முடியாத சத்தியமான உண்மை. அதை விட்டு விடுத்து உள்ள தூய்மை இல்லாமல், உள்ளத்திலே நீதி நேர்மை இல்லாமல், நீ எந்த வகையிலே வந்து இந்த உலகத்தையே உனக்கு வாங்கி கொடுக்கிறேன் என்று கடவுளுக்கு சொல்லி நீங்கள் செய்தாலும் சரி, அதனால் வந்து கண்டிப்பாக அது சிறு பிள்ளை விளையாட்டுத்தான், அதில் பயன் இல்லை என்பது அடியேன் இறைவன் எனக்கு உணர்த்திய உண்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சங்கரலிங்காய நமः. நன்றி, வணக்கம்.